அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம துரையம்மா சேனலில் இராமாயணத்தின் யுத்தகாண்டத்தின் தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அக்னியெல்லாம் வந்து எரிந்து கொண்டிருக்கிறது அந்த மரக்கட்டைகளில். அதில் சீதா தேவி வந்து இறங்கிடுறாங்க. அக்னி பகவான் வந்து ஒரு கணம் வந்து ராமபிரானிடம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்கவும் முடியாமல், ஏன்னா ராமபிரானை யாராலும் கேட்க முடியாது. அந்த சமயத்தில் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்திரன் வந்து வருகிறாரு. இந்திரன் வந்ததுமே இந்திரன் பகவானை வந்து ராமபிரான் வணங்குகிறார். இந்திரன் கேட்குறாரு, ராமா என்ன செயல் நீ செய்துட்ருக்க? நீ இதை செய்வே நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. சீதையின் புனிதத்தையா நீ சந்தேகம் பட்டாய் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராமபிரான் சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே மிக புனிதமானது அப்படின்னா அது சீதா மட்டும்தான். நான் சீதை மீது எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறேன், சீதை என் மேல் எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும், அனைவருமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இம்மூ உலகில் யாரேனும் ஒரு நாள் ஒரு சமயம் கூட என் சீதா தேவியின் புனிதத்தை சந்தேகப்படக்கூடாது. அவள் மிகவும் புனிதமானவள் அப்படிங்கிறத நிரூபிக்கும் பொருட்டு தான் நான் அவளை அக்னியில் அவள் இறங்குவான் என தெரிந்துதான் நான் சீதை நோக்கி அப்படி ஒரு கடுமையான சொற்களை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு நான் நிரூபிக்க ஆசைப்பட்டு தான் நான் சீதையிடம் அப்படி ஒரு கடுமையான சொல்லை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அச்சமயத்தில் வந்து அக்னி தேவன் சீதையின் கைப்பிடித்து கூட்டிகிட்டு வர்றார். அக்னியால் அவர் சீதா தேவிக்கு எதுவுமே ஆகவில்லை. அப்போ தசரதன் அங்கே வராரு. அப்போ ராமபிரான் தசரதனை வணங்கி நிற்கிறாரு. தசரதன் சொல்கிறாரு, இது மாதிரியான நீ வந்து சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீதையை நோக்கி சொல்கிறாரு, அம்மா சீதையே, நீ ராமனை வந்து தவறாக நினைத்து கொள்ளாத. தண்டகாரண்யத்தில் இருக்கும் பொழுது உனக்கு நீ கேட்ட மான் வேணுங்கிறதுக்காக அந்த மானை தேடி போனான் என் மகன் ராமன். அச்சமயத்தில் உனக்கு எதுவுமே நேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி லக்ஷ்மணனை தாயை போல உனக்கு காவலுக்கு வைத்து சென்றான். ஆனால் நீ லக்ஷ்மணிடம் கடும் சொற்களை சொல்லி நீ வந்து அனுப்பிவிட்டாய். அந்த கூக்குரல் கேட்கும் திசைக்கு செல் அப்படின்னு சொல்லி மிகவும் கடும் சொற்களால் நீ லக்ஷ்மணனை அனுப்பி வைத்தாய். அதற்கு உனக்குன்னு ஒரு சிறிய தண்டனை தரும் விதத்தில் அந்த கடுஞ்சொல்லால் எவ்வளோ வேதனை லக்ஷ்மணனுக்கு அடைந்திருக்கும் என்கிறது உனக்கு புரியும் வைக்கும் வகையில் இவ்வுலகத்துக்கு உன் புனிதத்தையும் நீ ராம ராமன் மேல் வைத்திருக்கும் அன்பையும் அவன் உன்மேல் வைத்திருக்கும் அன்பை நிரூபிக்கும் பொருட்டு தான் ராமபிரான் இந்த அக்னி பரீட்சையை உனக்கு வைத்து விட்டான். நீ தவறாக எண்ணாதே அப்படின்னு சொல்லி எடுத்து தசரதன் சொல்றாரு. சீதா தேவி அந்த அக்னியிலிருந்து வெளியில வந்ததும் இன்னும் பயங்கரமா ரொம்ப ஒரு அழகுற்று இருந்தாங்க. அதே மாதிரி ராமபிரான் என்ன சொல்றாரு, இந்த உலகில் இருக்கிற அனைவரும் யாருமே வந்து சீதாதேவியின் புனிதத்தை சந்தேகப்படக்கூடாது. சீதையின் அழகுல மயங்கிதான் ராமபிரான் சீதா வந்ததும் ஏற்றுக்கொண்டாருங்கிற பழியும் எனக்கு வரக்கூடாது. அதற்காகத்தான் நான் சீதா தேவியின் புனிதத்தை நிரூபிச்சேன்னு சொன்னதும் சீதா தேவியும் ராமபிரானின் அருகில் போய் நின்னுக்கிறாங்க. ரொம்ப அருமையான காட்சியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் பக்கத்தில் ஜோடியாக நிற்கும்போது. தசரதன் இதையெல்லாம் சொல்லிட்டு ராமபிரானிடம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து போய் பரதனை பாரு, நீ வனவாசம் எப்படி பதினாலு ஆண்டுகள் இருக்கிறாயோ அதே போல் அங்கே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் உன் தம்பி. நீ வந்து பதினாலு வருடம் எப்போ உனக்கு முடியும்னு அவன் காத்து கொண்டிருக்கிறான். நீ வந்து நம்ம இடத்துக்கு செல், அங்கே போனதும் அயோத்திக்கு போனதும் பட்டாபிஷேகம் உனக்கு செய்ய வேண்டும். நீ அஸ்வமேத யாகத்தை செய்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அந்த நாட்டை நல்லபடியாக நீ நடத்தி செல்லணும். உன் வாரிசுகளும் வந்து உன்னை மாதிரியே ஒரு நல்ல ஆட்சியை அவர்கள் செய்ய வேண்டும். பின்பு உனக்கு மேல் மேலோகத்தில் நல்ல இடம் கிடைக்க நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி லக்ஷ்மணிடம் செல்கிறார். நீ ராமரிடமும் சீதைக்கும் பணிவிடைகள் செய்து மிகவும் அறநெறிகளை பின்பற்றினாய். உனக்கு இதனால் நல்ல நன்மைகள் வந்து செய்யப்பட போகிறது. நீயும் நல்லபடியாக வாழணும். எப்பவும் நீ தொடர்ந்து ராமருக்கும் சீதைக்கும் பணிவிடைகள் செய்வாயாக. உனக்கும் ஒரு நல்ல மேலோக இடம் கிடைக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணி விண்ணில் அவர் தசரதன் பறந்து விடுகிறார். இச்சமயத்தில் வந்து அசு நம்ம வானர படைகளிடம் ராமபிரான் சொல்கிறாரு, நீங்களாம் ரொம்ப சோர்வாக இருந்திருக்கீங்க, எனக்காக இத்தனை நாள் என் கூட இருந்திருக்கீங்க சகோதரர்கள் போல் அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவர்களையும் அழைத்து ஜாம்பவான் அவர்களையும் அழைத்து நன்றி கூறுகிறார். சரிங்களா, நீங்கள் இன்னைக்கு எல்லாருமே வந்து ஓய்வெடுங்க, காலையில் புறப்பட்டு உங்கள் இடத்துக்கு நீங்கள் செல்லலாம் அப்படின்னு. அப்போ விபீஷனிடம் சொல்கிறார், விபீஷணா எனக்கு நீ வந்து இந்த வானர படைகளுக்கு உன்னால் முடிந்த அளவு என்ன பொருள்கள் கொடுக்க முடியுமோ அவர்களுக்கு கொடுத்து நீ கௌரவப்படுத்து அப்படின்னு சொல்கிறார். அப்போ விபீஷணன் சொல்கிறாரு, ராமபிரான் இன்று ஒரு நாள் நீங்கள் தங்கி இருங்க, இன்று இரவு நீங்கள் ஓய்விடுங்கள், காலையில் உங்களுக்கு நான் அரசு மரியாதைகள்லாம் செய்து உங்களுக்கு நாவுக்கு சுவைகளான விருந்து வைக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து ராமபிரான் சொல்கிறாரு, இல்லை விபீஷணா, எனக்காக அங்கே பரதன் காத்து கொண்டு இருக்கிறான், என் அன்னையர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள், என் அயோத்தி மக்களை பார்க்கவும் நாட்டை பார்க்கவும் நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். அதனால் நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம், நானும் சீதா லக்ஷ்மணும் இப்பொழுதே கிளம்புனாதான் நான் வெகு தூரத்தில் இருக்கிற என் அயோத்திக்கு நான் செல்ல வேண்டும். நீ ஒன்றும் தவறாக எண்ணி விடாதே. எனக்காக நீ என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ, எனக்கு என்ன மாதிரியான மரியாதைகள் செலுத்தணும்னு நினைக்கிறியோ அதை நீ சுக்ரீவருக்கும் அவருடைய படைகளுக்கும் செய்வாயாக அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்து விபீஷணன் சொல்கிறாரு, ராமபிரானே ரொம்ப தூரமாக தொலைவில் இருக்குன்னு சொல்கிறீங்க, நான் உங்களுக்கு புஷ்பக விமானம் தரேன், அதில் நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரமாக அயோத்திக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் சரியாகத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு புஷ்பக விமானத்தை விமானத்தில் ஏற போகிறாங்க. அப்போ வந்து சுக்ரீவர்களும் சுக்ரீவன் ஹனுமான் விபீஷணெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமபிரானே எங்களுக்கும் ஒரு ஆசை, உங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் பட்டாபிஷேகம் ஏற்று நீங்கள் செய்ய நீங்கள் ஆட்சி செய்கிறதெல்லாம் கொஞ்ச நாள் அங்கேருந்து பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது, நீங்கள் அனுமதி தந்தால் நாங்கள் உங்கள் கூட வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராமபிரான் ரொம்ப சந்தோஷமாக வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது சுக்ரீவன் என்ன பண்ணுறாருன்னா, அவர்களோட படை வீரர்கள்லாம் ரொம்ப சோர்ந்து இருப்பாங்களே, அவங்களெல்லாம் தங்கி நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டுட்டு கிஷ்கந்தாக்கு போங்கன்னு சொல்லி சொல்லிடுறாரு. கூடவே ஹனுமனையும் மற்றும் சில படைத்தலைவர்களான வானரப்படை சேர்ந்த தலைவர்களையும் அழைத்து கொண்டு விபீஷணனும் அவர்களும் ராமபிரான் சீதா தேவி லக்ஷ்மணுடன் புஷ்பக புஷ்பக விமானத்தில் கிளம்பிடுறாங்க அயோத்திக்கு.